வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, இந்த வீடியோ உங்களுக்காக தான். நண்பா, ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்த உலகத்தில் இன்னைக்கு லவ் பண்ணி கஷ்டப்படுறீங்க, லைஃப்பில் எல்லாமே ஃபெயிலியர் ஆகுது, எனக்குன்னு ஒரு டைமே வர மாட்டேங்குதுன்னு நினச்சி கஷ்டப்படுறீங்க. யார் யாரோ எப்படி எப்படியோ இருக்காங்க, இது என் பொறாமை இல்லை, என்னால் இன்னைக்கு வரைக்கும் நான் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் இப்படியே தான் இருக்கேன், இதுக்கு எனக்கு ஒரு வழியே இல்லையா அப்படின்ற மாதிரி கஷ்டப்படுறீங்க. இதுக்கெல்லாம் ஒரு பதில் நான் சொல்லட்டா? லைஃப்பில் நிறைய பேர் வந்து ஒரு விஷயத்தை தொலைச்சிட்டா அசால்ட்டாக எல்லாமே வேல்யூ தெரியாமல் எல்லாத்தையும் தொலைச்சிடுறாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் ஒரு பொருள் வந்து ரெண்டே ரெண்டு டைம் தான் அழகாக தெரியுமா. எப்போன்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஒன்று, கிடைக்கிறதுக்கு முன்னாடி 1000 புலம்புவோம், கிடைக்குதா கிடைக்குதான்ட்டு. கிடைச்சோன்னே அசால்ட்டாக யூஸ் பண்ணிடுவோம், அப்புறமேட்டு பிடிக்கலன்னு தூக்கி போட்டுருவோம். அதே மாதிரி தான் எல்லா விஷயத்தையுமே இங்கே நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாரையும் சொல்லலை, பர்டிகுலராக தான் சொல்கிறேன். அப்புறம் ரெண்டாவது, அடைஞ்சதுக்கு பின்பு அது வந்து நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறமேட்டு ஐயோ இவ்வளோ உண்மையாக இருந்த ஒரு விஷயத்தை நம்ம தொலைச்சிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறோம். இருக்கும்போதே யோசித்து பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க. லைஃப்பில் ஒரு சில விஷயம் ஒரு முறை போச்சுன்னா மறுபடியும் கிடைக்காது. புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி.